அனைவருக்கும் வணக்கம்ங்க. 18/10/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, சாஹிவால் மாடுங்க, 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் 4 சாயங்காலம் 4 தலையத்துலேயும் 8 லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் 15 நாள் டைம் இருக்குதுங்க. 4 பல்லு, ரெண்டாம் நீத்துங்க, 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. 15 நாள் அவங்க கன்று போடுறதுக்கு. தலையீத்தில் காலையில் 4 சாயங்காலம் 4 கறந்துருக்குதுங்க. கன்று போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, பல்லு பாக்கியில் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோம். விற்பனை விலை 56,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. 4 பல்லுங்க, ரெண்டாம் நீத்து, 9 மாதம் சினைங்க. 15 நாள் அவங்க கன்று போட கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையான மாடுங்க. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடில் லோக்கலில் இருந்த மாடு தான். ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. அதனால் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேயில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாமுங்க. விலை 56,000 ரூபாய்ங்க. நம்ம பதிவுகளை முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணுறீங்க வேண்டான்னு தோணுதுன்னா அதிகபட்சம் அரை மணி நேரம் நீங்கள் கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். ஒரு நாள் 2 நாள் கழித்து நீங்கள் வந்து அந்த மாடுகள் கன்றுகளை வந்து வேண்டான்னு சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்ய முடியாத சூழலாக இருக்குதுங்க. தீபாவளி கொண்டாட்டங்கள் வந்து ஆரம்பிக்குதுங்க. எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாதுகாப்பான தீபாவளியை இந்த ஆண்டு வந்து கொண்டாடணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோங்க. அதே மாதிரி கால்நடை வைத்திருப்போர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கால்நடைகளுக்கு தீபாவளி இந்த மாதிரியான பட்டாசு வெடி சத்தங்கள் வந்து எல்லாமே ரொம்ப புதுமையாக இருக்குங்க. நம்ம கொஞ்சம் அந்த கால்நடைகள் வாழும் இடத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி போய் நம்மளுடைய விஷயங்களை நம்மளுடைய கொண்டாட்டங்களை செய்யும் பொழுது மாடுகளுக்கு கால்நடைகள் ஆடு மாடு கோழி இதுக்கெல்லாம் தொந்தரவு இல்லாமல் இருக்குங்க. குறிப்பாக பறவைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயந்துருக்கும். நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்கள் வந்து ரொம்ப பயப்படுங்க, பூனைகள். அதனால் நம்ம முடிந்த வரைக்கும் மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் நம்ம தீபாவளி கொண்டாடுவோம். பாதுகாப்பான தீபாவளியாக இருக்கட்டும்ங்க. குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காட்டன் துணிகளை அதிகமாக வந்து வியர் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து பட்டாசு வெடிக்கும் பொழுது அதனுடைய பொறி பட்டா கூட குழந்தைகளுடைய உடலில் வந்து படாமல் இருக்குங்க. பாதுகாப்பான தீபாவளியை எல்லோரும் கொண்டாடுவோங்க. இந்த இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான செவலை கிடாரி கன்றுங்க.
நல்ல தொப்புல இருக்குங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் 3 லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல தொப்புல இருக்கும். இரட்டை திமில், இரட்டை நாடி உடம்பு, காம்புகள் நல்ல ஓர்ஸான காம்பு அமைப்புங்க. கன்று வந்து பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். தாய்மாட்டில் பால் இருந்தால் மட்டும்தான் கன்று இந்த அளவுக்கு ஊட்டினா தான், வேலைக்கு ஒரு 1.5 லிட்டருக்கு மேலே ஊட்டியிருந்தால் தான் கன்று இந்த அளவுக்கு ஊக்கமாக வருங்க. 7 மாதமான செவலை கிடாரி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது எதுவும் இல்லை. நல்ல பிரீடு குவாலிட்டி மாடாக வரும். நல்ல பெருவட்டாகவும் வந்து சேருங்க. பால் தேவைக்காக வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான நல்ல தொப்புள் இறக்கத்தோட நல்ல பால் வர்க்கமான மாட்டிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கன்னாக வளர்த்திங்கன்னா நாளைக்கு இதுவும் நல்ல கறவைத்திறனோடு வரும். இதுலேருந்து பிறக்கிற கன்றுகளும் நல்ல பால் வர்க்கமாக இருக்குங்க. நல்ல காளைக்கு இனச்சேர்க்கை செய்யும் பொழுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க சாஹிவால் மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்கணுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 to 9 litre பால் ஒரு நாளைக்கு கறக்குங்க. மாடு நாட்டுக்கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. இது வந்து வட இந்தியாவிலேருந்து வந்த மாடு தானுங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைவு, அதனால் பார்வைக்கு கொஞ்சம் வாடலாக இருக்கும். அதிலே பார்த்திங்கன்னா அந்த காம்புகள்லாம் கருப்பு, கபிலான்னு சொல்லுவாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த வட இந்திய மாடுகளில் காம்புகள் கருப்பு, இந்த காது உள்மடெல்லாம் கருப்பாக இருந்து மேல்னா கருப்பாக இருந்தால் அது கபிலான்னு சொல்லுவாங்க. இதுவும் அதே டைப் தானுங்க. ஒரு 8 லிட்டரு டு 9 லிட்டர் பால் ஒரு நாளைக்கு கறக்கும். கால் வந்து அணைக்கணுங்க, பேருக்கு அணைச்சா போதும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். நாட்டுக்கன்று போடுற உத்தரவாதம் கொடுக்குறோங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 56,000 ரூபாய்ங்க. சாஹிவால் மாடு வேணும், நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, காங்கேயமும் கிர்ரும் கிராஸுங்க, 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 2.5 2.5 5 லிட்டர் பால் கறந்துருக்குது. இப்போ ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. பல்லு பாக்கியில் நல்ல பெருவிட்டான மாடு, லோக்கலே இருந்த மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பல்லு பாக்கி 9 மாதம் சினை, கால் அணைக்க வேண்டியதில்லை. இன்னும் 10 நாள் ஆகுங்க கன்று போடுறதுக்கு. இந்த ஈத்து வந்து ஒரு 3 லிட்டர் கறவை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாமுங்க. விற்பனை விலை 47,000 ரூபாய்ங்க. 4 பல்லு, ரெண்டாம் நீத்து, 9 மாதம் சினை, கால் அணைக்க வேண்டியதில்லை. 10 நாளில் கன்று போட்டுரும். தலையீத்தில் காலையில் 2.5, சாயங்காலம் 2.5, ஒரு நாளைக்கு ஒரு 5 லிட்டர் கறவை கறந்துருக்குதுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. மாற்றம் வந்தால் உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. விற்பனை விலை 47,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. என்ன சந்தேகம் இருந்தாலும் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு 4 பல்லு, சினை 9 மாதம், கன்று போடுறதுக்கு 10 நாள் டைமுங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். விலை 47,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, ஒரு பர்கூர் குட்டை கிடாரிங்க. லோ பட்ஜெட்டில் பர்கூர் வளர்க்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், பல்லு பாக்கியாக இருக்கணும், பாய்ச்சல் மிரளி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய்ங்க. 4 பல்லு, முதல் ஈத்துங்க, பர்கூர் கிடாரிங்க, சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. பர்கூர் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வந்து செனை உறுதியாகலை. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு செய்யலாம். கர்ப்பப்பையில் சுருக்கமோ வீக்கமோ நீர்க்கட்டியோ கிடையாதுங்க. அதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. சந்தை மதிப்பில் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். ரொம்ப அழகாக இருக்குங்க. அளவான குட்டை மாடு, பர்கூர் குட்டை, 4 பல்லுங்க. பெரும்பாலும் மேய்ச்சல் முறையில் இருக்கிறதுனால இதனுடைய பாலில் அதிக மருத்துவ குணம் இருக்குதுங்கிறது குறிப்பிடுவாங்க. பால் வந்து தலையீத்தில் ஒரு வேலைக்கு ஒரு ஒவ்வொரு லிட்டர் கொண்டு வரலாமுங்க. 4 பல்லு, சுழி சுத்தமாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் பர்கூர் மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தேர்வு பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, கிர் கிடாரிங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நாள் ஆன கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. 4 பல்லு கிர் கிடாரி தலை ஈத்துங்க. கன்று வந்து அருமையான கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சந்தி ஊசி போட்டிருக்காங்க. அதனால் வந்து நாட்டு கன்று கிடாரி கன்றுங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு நல்லா விட்டுருக்காங்க. வேலைக்கு 1.5 லிட்டர் பாலாவது கன்று ஊட்டுமுங்க. அவங்க வந்து கண்ணுக்கு விட்டது போக இப்போதைக்கு நம்ம கறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 2.5 to 3, சாயங்காலம் ஒரு 2 to 2.5 litre நம்ம கறந்துக்கலாமுங்க. இன்னும் நல்லா தாலி வச்சு மாட்டு நல்லா பக்குவம் பண்ணி கண்ணுக்கு வந்து நம்ம புண்ணாக்கு தண்ணி வைக்கும்போது இப்போவே ஒரு 3.5 3.5 வரைக்கும் கொண்டு வரலாமுங்க. அடுத்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 5 லிட்டர் கறவை சாதாரணமாக வருங்க. 4 பல்லு முதல் ஈத்து 15 நாள் ஆன கிடாரி கன்று, கண்ணும் நாட்டு கன்று கிடாரி கன்றுங்க. ரெட் சிந்தி கண்ணாக வரலாமுங்க, இல்லைன்னா கிர் கன்று மாதிரி வரலாமுங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. குணத்தில் ரொம்ப சாதுவான மாடு. பால் தேவைக்காக தேடிட்டுருக்கிறீங்க, இளம் பொருளான கிர் மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 57,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோமுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. இது வந்து நம்ம கிடாரியாக கொடுத்தோமுங்க. அவங்க கொண்டு போய் செனை பண்ணி கன்று போட்டு அங்கே ஆட்கள் இல்லைங்க, அதனால் பராமரிக்க முடியலைங்கிறதுக்காக நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. தலையீத்து கறக்கும்போது ஒரு 4 நாளைக்கு மட்டும் காம்புகளுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்காம மரச்சக்கிலாட்டின விளக்கெண்ணெய் போட்டு நம்ம நீவி கறக்கும்போது மாடுகள் வந்து நகராதுங்க, உதைக்காது, தொந்தரவு இருக்காதுங்க. தெளிவான மாடு, 4 பல்லு கிடாரி கண்ணோட விலை 57,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து சாஹிவால் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா சாஹிவால் கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று போட்டு 5 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. சாஹிவாலில் இதுவும் காராம்பசுங்க. இன்றைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா 4 சாஹிவால் நம்ம போட்டிருக்கிறோம். 2 வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவிலேருந்து நேரடியாகவே கொண்டு வரப்பட்ட சாஹிவாலுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் வந்து கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான சாஹிவால் மாடு, மூணா நீத்து மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 8 to 10 litre வரை கறக்குங்க. நம்ம வந்து காலையில் கொஞ்சம் காலதாமதமாக கறக்கிறதுனால பாலோட அளவு இன்றைக்கி கூடி இருக்குதுங்க. ஆனால் நல்லா பக்குவம் பண்ணால் 10 லிட்டருங்கிறது 5 5ங்கிறது சாதாரணமாக கறக்கும். இல்லை இயல்பான கறவையில் பார்க்கணுன்னா 8 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். கண்ணு சாஹிவால் கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். இப்போ தான் வந்துச்சுங்க. அதனால் இன்றைக்கி ஆண்கள் கறக்கிற மாதிரி வீடியோ எடுத்துருக்குறோம். நாளைக்கு வேணாலும் உங்களுக்கு பெண்கள் கறக்கிற மாதிரி தனியாக வீடியோ அனுப்ப முடியுங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம்ங்க. பைப்பில் வர்ற மாதிரி கறவை வருங்க. உட்காந்தா ஒரு 3 to 4 நிமிஷத்தில் கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். 8 to 10 litre பால் கறக்கும். கண் அருமையான கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு அருமையான ப்ரீடு குவாலிட்டி மாடு, சாஹிவால் மாடு. அதுலேயும் காம்புகள் கருப்பு, கபிலான்னு சொல்லுவாங்க. வட இந்திய மாட்டில் காராம்பசு மாடுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 58,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.